சரி, அந்த அந்த நவீன் வந்து ஆ ஆமாம் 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 ஆமாம்.
எங்க இருக்கீங்க?
ஓகே, நீ வந்து டுவெண்ட்டி ஃபோர்த் இருக்கு தெரியும்ல உனக்கு?
சரி சரி, வாங்க வாங்க பிரதர். எல்லாரும் எல்லாம் எம்எஸ் சார் எல்லாம் வந்துட்டாங்க.
ஆ சரி சரி.
நீங்கள் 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 வந்தீங்கன்னா குரூப் ஃபோட்டோ எடுத்துட்டு உள்ள போயிடலாம். ஓகே. ஏய் குமரன் வா.
ஆ, பின்னாடி பின்னாடி வந்தல மாமி. இப்போ இப்போ
தம்பி
சார் இங்கே
டோர் இருந்துச்சா? No problem. ஆ வரேன் சார், ரெடி ரெடி வரேன். Hi sir, how are you?
Really excited.
ஓசி தானே சார்? ஓசி தான்.
வாங்க வாங்க வாங்க.
ஜாக்.
வேற யாரும் இருக்கா? வேற யாரும்?
ஏய் கேமராமேன் எங்கப்பா? அந்த பக்கத்துல தோல்ல கை போட்டு நில்லுங்க. ரெடிண்ணே? ஆ மாஸ்டர் வந்துட்டாரா? போய் மாஸ்டர் வந்து வந்திருக்காரா? ரெடி ஸ்ட்ரெயிட். ஏய் தியாகு வாடா. டேய் கூப்பிட்டே இருக்க, காது கேட்கலையாடா? டேய் பாய்ஸ் எல்லாரும் வாங்கடா.
அம்மா, கொஞ்சம் பின்னாடி.
ம்
ரெடி?
சரி, இதை விட பின்னாடிலாம் லேப் விட்டு தான் வெளில போகணும்.
ஓ டேய் இவ்வளோ லேட்டாக வரீங்க கேமராமேன் சார். முதல் படம் சார் உங்களுக்கு. வாங்க திவ்யா துரைசாமி. ஓகே, கடல்ல மீனே கிடையாது. ஓகே.
ஃபுல் ஒயிட் இருக்கா தல? இந்த ஒரு ஃபோட்டோ மட்டும் எனக்கு அனுப்பிச்சிட்ருங்க.
Okay okay sir, ready. Okay okay.
படத்தின் கதாநாயகன் ஜெகவீர் அவர்கள், படத்தின் கதாநாயகி மீனாட்சி கோவிந்தராஜ், இயக்குனர் எழில் அவர்கள், நடிகர் அருள்தாஸ் அவர்கள், நடிகர் மற்றும் இயக்குனர் அந்தோணி பாக்யராஜ் அவர்கள், ஆக்ட்ரஸ் வினோதினி அவர்கள், பாடலாசிரியர் கார்த்திக் நேத்தா. ஒரு நிறைந்த மேடையா இருக்கு. நிறைய நபர்கள் வந்து மேடையில் இருக்காங்க,
எனக்கு படம் பிடிச்சி போச்சு, கம்ப்ளீட்டாக நானே எடுத்துக்கிறேன், ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் எனக்கு செகண்ட் தாட்டே வரல. சரி ஓகே, ஒரு நல்ல பேனர் மூலியமாக நம்ம படம் போய் ரிலீஸ் ஆகும், மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படிங்கிறத யோசிச்சோன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Thank you so much sir. And to talk.
எல்லாம் இருப்பாங்க. ஸோ இந்த படத்தோட டிஓபி வி எஸ் ஆனந்த் கிருஷ்ணா அவர்களை பேச அழைக்கிறோம்.
வணக்கம். ஆஹ் எனக்கு இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த டைரக்டர் சுசீந்திரன் சாருக்கு என்னோட முதல் நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் என்னோட செகண்ட் மூவி இது. என்னோட செகண்ட் மூவி வந்துட்டு இந்த ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி அவர் எடுத்திருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த ஜென்ரேஷனுக்கு நைன்டிஸும் டூ கேவும் மிங்கிளாகி எடுத்த மூவி. இதில் வந்துட்டு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. டிஓபி சாருக்கு வந்துட்டு என்னோட thanks சொல்லிக்கிறேன். ஆஹ் ரொம்ப இந்த மூவியில் வந்துட்டு நிறைய அவர் நான் தொந்தரவு பண்ணியிருக்கேன். ஸோ டைமிங்கே பார்க்காம நிறைய அவர் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, இந்த இந்த மாதிரி போங்க, கலர் பேலட்டு ஸோ அப்படின்லாம். ஸோ அவருக்கு ரொம்ப நான் thanks சொல்லிக்கிறேன். நான் என்ன காஸ்டியூம் கொடுத்தாலும் போட்ட ஆக்டர்ஸ்க்கு ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் இந்த இந்த மூவியில் வந்து சாங் ரொம்ப நல்லா வந்திருக்கு. சல்மான் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் எல்லா ஆஹ் ரொம்ப thanks. நல்லா ஃபெப்பு ஃபெப்பு ஃபோர்டீன்த் பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ரொம்ப.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். ஸோ ஓகே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ஏதோ இருக்கேன். ஸோ இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா எல்லாருமே பார்க்கலாம். நீங்கள் டிக்கெட் கொடுத்து பார்க்குற அந்த டைம் வேஸ்ட் ஆகாது. அந்த அளவுக்கு படம் ரொம்ப என்கேஜிங்காகவும் நல்லா என்டர்டெய்னிங்காகவும் இருக்கும். ஸோ மறக்காமல் எல்லாரும் ஃபேமிலியோட, லவ்வரோட, எல்லாரும் உங்களுக்கு பிடிச்சவங்களோட போய் பாருங்க. நான் இந்த படத்தில் இம்பார்ட்டன்ட் கேரக்டர்னு சொல்கிறத தாண்டி ஒரு நல்ல கேரக்டர் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் பவிங்கிற கேரக்டர். ஸோ அதை தாண்டி எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அண்ட் இந்த ஸ்டேஜ் என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ஸோ இந்த இதே மாதிரி நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நிறையா ஸ்டேஜஸும் நிறையா சக்ஸஸும் பண்ணுறதுக்கு நீங்கள் இதே லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கணும். அண்ட் முக்கியமாக சார் பற்றி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்தது சார் தான். அதுவும் இல்லாமல் விஷுவல்ஸில் கொஞ்சம் என்ன நான் பண்ண டார்ச்சர்லாம் கொஞ்சம் தாண்டிட்டு என்னை அழகாக காமிச்ச ஆனந்த் சாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லி என்னை இவ்வளோ தூரம் நீ பண்ணு, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குன்னு என் மேலே நம்பிக்கை வச்ச எங்கள் அப்பா அம்மா லைக் ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Love you always. Thank you so much.
அதாவது ஒரு அழகான ஹீரோயின் வந்துட்டு நம்மள்ட்ட ஹாய் சொன்னாதான் ஹாய் சொல்லுவீங்கல்ல.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல வந்து வந்திருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள், மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நன்றி முதல்ல வந்ததுக்கு. ஏன்னா இந்த ஈவெண்ட் மட்டும் இல்லாமல் எல்லா ஈவெண்ட்ஸ்லையும் நீங்கள் வந்து சமீபத்தில் அதுவும் நிறையா படங்கள், நிறையா பாசிட்டிவான விஷயங்களும் வருது. நிறையா இன்னைக்கு காலையில் கூட பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த ஏதோ ஒரு ஈவெண்ட்டுக்கான ஒரு சில சர்ச்சைகள் கிளம்பியிருக்கு. அதெல்லாம் வந்து பொருட்படுத்தாமல் எங்களுடைய நல்ல விஷயங்களை மட்டுமே எடுத்து செல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இந்த மேடை மட்டும் இல்லை, எல்லா மேடையுமே வந்து எனக்கு ஒரு நன்றி தெரிவிக்கிறதாலும், எஸ்பெஷலி ஒரு சினிமா மேடை அப்படிங்கும்போது ஒரு நன்றி தெரிவிக்கிற மேடையாக தான் அமையுது. ஏன்னா படத்தை பற்றி வந்து நீங்கள் இன்னைக்கு ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. அதை பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த படத்தில் வந்து நன்றி தெரிவிக்கணும் அப்படின்னா நான் ரெண்டு பேருக்கு தான் ஃபஸ்ட்டு நன்றி தெரிவிக்கணும். என்னென்னா டெபு ப்ரொடியூசர் அப்படிங்கிறது ஒரு சாமானியமான விஷயம் இல்லை. அதுவும் வந்து இந்த வயசில் I think அவர் வந்து ஒரு முப்பது வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். விக்னேஷ் அவர்கள் இவ்வளோ தைரியமாக இந்த கதையை கேட்டு இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண முன் வந்திருக்கிறது முதல்ல அவருக்கு நன்றி. ரெண்டாவது, இந்த படம் ஒரு இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து பிரிண்ட் அண்ட் பப்ளிசிட்டிக்கு இன்னைக்கு ஒவ்வொரு ப்ரொடியூசரும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தெரியும். அந்த நேரத்தில் ஒரு ஆபத் பாந்தவனாக வந்த தனஞ்சயன் சார் மற்றும் அவருடைய மனைவி ரெண்டு பேருக்கும் ரொம்பவே நன்றி. இந்த படத்தை வந்து இப்போ எங்களுக்கு வந்து ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு, கண்டிப்பாக இந்த படம் வந்து சூப்பரான ஒரு ரிலீஸ் அடையும் அப்படிங்கிறது. ஏன்னா படம் எடுக்கிறது வந்து முக்கியம் இல்லை, அது எப்படி வந்து நம்ம மக்கள்கிட்ட போய் சேருது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ரெண்டு பேருக்கும் முதல்ல நன்றி. மூன்றாவதா captain of the ship director Suseenthiran அவர்கள். தொடர்ந்து நான் அந்த கம்பெனி ஆர்டிஸ்டாகவே நான் மாறிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஈஸ்வரனுக்கு அப்புறம் இப்போ லத்திகா அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு பெரிய ப கேரக்டர் அப்படின்னு நான் இல்லைன்னா கூட இந்த படத்தில் எனக்கு கொஞ்சம் ஸ்க்ரீன் டைம் இருக்குது. பட் ஈஸ்வரன்லையும் சரி இந்த படத்துலையும் சரி எனக்கு வந்து சிறப்பாக இவங்களை கூப்பிட்டா இந்த இடத்துல கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணுறது அந்த ஒரு ஒவ்வொரு ஆர்டிஸ்டையும் வந்து வடிக்கிற அவருடைய விதம். இந்த படத்தை பற்றி வந்து ஒன்று சொல்லணும்னா, ஆதலால் காதல் செய்வீர், நான் மகான் அல்ல, பாண்டிய நாடு, இதெல்லாம் வந்து அவருடைய லெகசி மூவிஸ் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதில் ஆதலால் காதல் செய்வீர்ல வந்து அவர் ஒரு சின்ன இடத்துல அந்த கிளைமேக்ஸில் வந்து கம்ப்ளீட்டாக மிரட்டியிருப்பார். அந்த வயசுல இது வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் ஆதலால் காதல் செய்வீர் வந்து. அந்த நேரத்தில் அவருக்கு இருந்த மெச்சூரிட்டி அது இன்னைக்கு வந்து இந்த படத்துல இதுவும் வந்து ஒரு புதுமையான அனுபவமா இருக்கும். காதலை வந்து அவர் எப்படி கையாளுறாரு அப்படிங்கிறதே வந்து ரொம்ப பிரமிப்பான ஒரு விஷயம். பாண்டிய நாடுல இருக்கக்கூடிய ஒரு உறவுகளா இருக்கட்டும், இல்லை ஆதலால் காதல் செய்வீர்ல இருந்த ஒரு காதலா இருக்கட்டும், அந்த அளவுக்கு இந்த படத்தை இந்த படத்துல என்ன தனித்துவமா இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ரெண்டு வார்த்தையில நான் சொல்லணும் அப்படின்னா இளமை, இனிமை. படத்துடைய மொத்தமாகவே இந்த டூ கே நிறையா கிட்ஸ் வந்திருக்காங்க. இவங்க எல்லாமே டூ கே கிட்ஸ்ன்னு தான் சொல்லலாம். என் என் வயசுக்கு அவங்களாம் கிட்ஸ் தான். அண்ட் இளமை இனிமையும் இருக்குது. ஏன்னா ஒரு ப்ளசண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். மற்றபடிக்கு எங்களை ஆஸ் யூஷுவல் ஆனந்த கிருஷ்ணா சார் பற்றி சொல்ல வேண்டாம். ஏன்னா பேஸ்டல் கலர்ஸில் படத்தை வந்து ரொம்ப அழகாக அவரும் மீரா காஸ்டியூம், அப்புறம் வந்து கா ஸ்டைலிஸ்ட் ப்ளஸ் காஸ்டியூமர் ரஞ்சித் மூன்று பேருக்கும் வந்து ரொம்ப நன்றி. அவருடைய டீமுக்கும் ரொம்ப நன்றி. ப்ரொடக்ஷன் இபி முருகேசன் சார், அப்புறம் மேனேஜர்ஸ் கோபி சார், உதயகுமார், அப்புறம் தசரதன் அண்ணன், மேக்கப் சீஃப், ப்ரொடக்ஷன் பாலாஜி அவர்கள், என்னுடைய பயணித்த அனைத்து திரைக்கலைஞர்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தர பேர் சொல்லணும்னா வந்து இது இப்போ மன்னிச்சிடுங்க. அண்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் சூர்யா, முரு குமரேசன், சாரி குமரன், மிஷ்டிகா, அதை தவிர வந்து இவங்க எல்லாருக்கும் முதல்ல வந்து ரொம்ப நன்றி. ஏன்னா சொம் ஒரு ஒரு குடும்பமாக வந்து பயணித்தோம் அப்படின்னு நான் சொல்லலாம். சாருடைய பாணியிலேயே வந்து ரொம்ப இனிமையான ஒரு அனுபவமாக இருந்தது இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டே. அண்ட் இமான் அவர்களுடைய இசை பற்றி இல்லை கார்த்திக் நேத்தா அவர்களுடைய லிரிக்ஸை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா இமான் அவர்கள் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு கும்கியாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கமாக இருக்கட்டும், இல்லை இந்த படத்தில் வந்து விட்டு கொடுத்து போடா அப்படிங்கிறாங்க அந்த பாட்டு என்னோட மோஸ்ட் ஃபேவரட். அதில் வந்து இருக்கிற லிரிக்ஸும் வந்து செம்மையாக இருக்கும். இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸுக்கான ஒரு லிரிக்ஸாக இருக்கும். அண்ட் மக்கள் இசை அப்படிங்கிறது நான் பார்க்குறேன். ஏன்னா சிம்பிளாக நம்ம வந்து அழகாக ஒரு நான்லாம் ஒரு பாத்ரூம் சிங்கர், நான் கூட ஹம் பண்ணிட்டு போகிற அளவுக்கு அவருடைய பாடல்கள் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நாலு பாடல்களுமே பிரமாதமாக வந்திருக்கு. ஸோ அவருக்கும் அப்புறம் எடிட்டர் தியாகு அவர்கள், அவர்களுக்கும் நன்றி. கார்த்திக் நேத்தா அவர்களுக்கும் நன்றி. எல்லாருக்கும் சொல்லிட்டேனா?
உங்களை மட்டும் விட்டீங்க.
இல்லை இல்லை. அப்புறம் வந்திருக்க மேடைக்கு வந்திருக்கக்கூடிய எங்களுடைய கெஸ்டாக வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பிப்ரவரி ஃபோர்டீன்த் இந்த
ஸோ பத்திரிகை மீடியா அவர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். வேற சொன்ன மாதிரி ஒரு சில வார்த்தைகள் சொன்னதான் இந்த நேரமின்மை காரணமாக டக்கு முடிச்சுக்கிறேன். நீங்கள் முதல்ல வந்து சுசி சாருக்கு ரொம்ப நன்றி. அவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணும்போது என்ன தலைப்பு அப்படின்னு, டைட்டில் என்னது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வீட்டில் சொன்னேன் இந்த மாதிரி டூ கே லவ் ஸ்டோரி அப்படின்னு. அங்கே உனக்கு என்ன வேலை அப்படின்னாங்க. இல்லை கூப்பிட்டுருக்காரு போல அப்படின்னா அந்த டூ கேவை வந்து எந்த மாதிரி தடுத்து நிறுத்துகிற மாதிரியான ஒரு கதையை நல்லா செம ஹியூமரை கொடுத்துருக்காங்க சார். முதல்ல அவங்க நன்றி. ரெண்டாவது இமான் சாருடைய அந்த மியூசிக்கில் நான் படம் பண்ணால் இமான் சார் மியூசிக் டைரக்டராக போடலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவர் என்ன என்ன நடித்த இடத்துக்கு அவர் போட்டிருக்காருன்னு அதுவே ஒரு பெருமை தான். Thank you sir, thank you sir. அப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து முதல் முதல்ங்கிறது ரொம்ப முக்கியமானது சொல்லுவாங்க எப்போவுமே. இப்போ சார் சுசி சார் வந்து எவ்வளவு இயல் இயல்பாக இருக்கார், ஆனால் அந்த வெண்ணிலா கபடிக்குழுன்னு பண்ணும்போது அவருக்குள்ள ஒரு எவ்வளோ ஒரு பதட்டமும் இதுவும் பயமும் இருந்திருக்கும்னு தெரியும். அந்த மாதிரி சார் இன்னைக்கு அவருடைய சீனியர் சீனியர் அந்தோடைய மெச்சூரிட்டியில் ஆனால் புதுசாக ஒரு ப்ரொடியூசரையும் ஒரு ஹீரோவையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் வெண்ணிலா கபடிக்குழு மாதிரி உங்களுக்கு பதட்டம் இருக்கும். ஆனால் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடைவீங்க. அது முதல்ல உங்களுக்கு தான் முதல்ல வாழ்த்து சொல்லணும். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஒரு பயணம் இருக்குது. பயணத்துடைய முதல் படி தான் ரொம்ப கஷ்டம். அதை தாண்டி அந்த பயணம் எவ்வளோ முக்கியமானதுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு வந்து இந்த சம்மந்தப்பட்டவர்கள் தான் அந்த மேடைக்கு வரணும் இல்லை. தாசண்ணே வந்திருக்காரு, எதுக்கு வந்தார் பாருங்க, அவர் சுசிக்கு சாருக்காக வந்திருக்காரு. அந்த மாதிரி வந்து
எதுக்கு வந்திருக்காரு
சுசி சாருக்கா இல்லை சுசி சாருக்காக வந்திருக்காரு. உண்மை அந்த நட்புக்காக வந்திருக்கீங்க தானே. அந்த மாதிரியான இந்த ஒரு குடும்பம் மாதிரி எல்லாம் இருக்கும். அதனால கண்டிப்பாக எல்லாம் ஜெயிக்கணும், ஜெயிப்பாங்க. இதில் வந்து பாக்யராஜ் சார் அண்டு தம்பி பால சரவணன் சார் எல்லாம் சேர்ந்து பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அழகான ஒரு கவிதை சொல்லுவாங்க பாரதிராஜா சார். கடைசி ஒரு ஒரு அதில் அழகில் ஒரு டைட்டில் போடுவார், காதல் காதல் ஒன்று இருப்பதால் தான் இந்த பிரபஞ்சம் இன்னும் ஈரமாகவே இருக்கிறது அப்படின்னு ஒரு வார்த்தை. தினந்தோறும் படத்தில் வந்து நாகராஜ் போட்டிருப்பாப்புல, காதல் மட்டுமே வாழ்க்கை இல்லை, காதல் இல்லாமல் வாழ்க்கையே இல்லை அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி காதல்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதை தொட்டிருக்காரு சுசி சார். கண்டிப்பாக அந்த காதல் காதலர்கள் வேணால் மாறலாம், ஆனால் காதல் மாறவே மாறாது சார். காதல் கண்டிப்பாக ஜெயிக்கும் சார். வாழ்த்துக்கள் சார். நன்றி சார்.